சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழகத்தினுடைய மகளிரணி சார்பிலும் இளம் பெண்கள் பாசறையின் சார்பிலும் மிகச்சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. விடியா திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அக்கிரமமான, கொடுமையான, மிகவும் கேவலமான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்றைக்கு மோசமான நிலையிலே தமிழ்நாட்டிலே பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். கிட்டத்தட்ட 10,000 பேர் பெண்களுக்கு மேலாக இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். இதில் கழகம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் கூட, பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் கூட இங்கே வந்திருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட, என்னுடைய பெண் கூட பள்ளிக்கூடத்திற்கு போகிற போது பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அவருடைய தாய் வந்தார். எங்களிடத்துல சொல்லிவிட்டு போனார், நான் என் குடும்பத்தின் சார்பாக வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாலியல் கொடுமையிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தை கேட்டு, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்த இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நடைபெறக்கூடிய விதத்தை கேட்டு இங்கே வந்து மிகவும் கண்ணீர் விட்டு போகிறார்கள் என்று சொன்னால், இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்த விடியா திமுக அரசுக்கு, ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு எங்களுடைய கடுமையான கண்டனத்தை, போதைப் பொருள் புழக்கத்தை, கள்ளச்சாராய புழக்கத்தை, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கை, சிறுமிகளுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொந்தரவை, இது எல்லா நிலைகளிலேயும் பாதிக்கப்படுகிறார்கள் பெண்கள். பள்ளிக்கு செல்கிறவர்கள், வேலைக்கு போகிறவர்கள், வீட்டிலே இருக்கக்கூடிய பணிப்பெண்கள், இப்படி எல்லா நிலைகளிலேயும் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வன்கொடுமமான நிலையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்களே நடத்த வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உத்தரவிட்டு இன்றைக்கு நடைபெற்று எங்களுடைய கண்டனத்தை நாம் இந்த அரசுக்கு தெரிவித்திருக்கிறோம்.